திருமகள் அருளினார் விளங்கிடும் தென்பேரையில் அருளுடன் வீற்றிருக்கும் கிளியே ஐயன் குழை காதனடி கிளியே ஐயன் குழை காதனடி. ரவணனை சம்ஹரித்து ராமவதாரம் கொண்ட பூமாது கேழ்வனடி கிளியே புண்டரிகதாளனடி கிளியே புண்டரிகதாளனடி. வெள்ளை சூரி சங்குடன் ஆழியும் கையில் கொண்ட விண்ணவரின் பெருமை கிளியே விளக்கவும் போதாதடி கிளியே விளக்கவும் போதாதடி. பிள்ளை கூழாங்கலுடன் பேரின்ப லீலைகளை பிரியமுடனே காண்பான் கிளியே பேரை வாழ்மாயவனும் கிளியே பேரை வாழ்மாயவனும். அலிலை மேல் தூயின்றான் அர்ச்சவதாரம் கொண்டான் கோலமதி கரசன் கிளியே குவலயமாண்டிடுவன் கிளியே குவலயமாண்டிடுவன். பார்கடலில் பள்ளி கொண்டான் பம்பனையின் மேல் தூயின்றான் காக்கும் கடவுளவன் கிளியே கையெடுத்து கும்பிடுவோம் கிளியே கையெடுத்து கும்பிடுவோம். தென்னம்பழம் சோரியும் தென் திருப்பேரை தன்னில் தன்னேரில்லாதவன் கிளியே அவன் தாளை பணிந்திடுவோம் கிளியே அவன் தாளை பணிந்திடுவோம். ஈடும் எடுப்பும் இல்லான் கூடு புனல் துறைவன் பாடியவன் பாதத்தை கிளியே நாடியே சென்றிடுவோம். கிளியே நாடியே சென்றிடுவோம். திருமகள் அருளினால் விளங்கிடும் தென்பேரையில் அருளுடன் வீற்றிருக்கும் கிளியே ஐயன் குழைக்காதனடி. கிளியே ஐயன் குழைக்காதனடி.
திருப்பேரை வீற்றிருக்கும் மாயவா, உன் திருப்பெயரை சொல்லி வந்தோம் தூயவா. திருப்பேரை வீற்றிருக்கும் மாயவா, உன் திருப்பெயரை சொல்லி வந்தோம் தூயவா. வையமுண்ட கண்ணனே வைகுண்டநாதனே, வையத்தாள் விடிவினிலே ஒளியாகவா. கண்ணா கண்ணா நிகரில் முகில் வண்ணா, திருப்பேரை வீற்றிருக்கும் மாயவா, உன் திருப்பெயரை சொல்லி வந்தோம் தூயவா. வாடும் மனதிற்கு தேடும் துணையென குழைக்காதன் வந்தான். பாடும் மனதினை பார்வை கொண்டு அவன் பக்குவம் செய்தான். ஒருவேளை உனை பாட என் சிந்தை மறந்தாள், விரைவாக என்னை நீயும் ஆட்கொள் இறைவா. கண்ணா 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 கண்ணா, திருப்பேரை வீற்றிருக்கும் மாயவா, உன் திருப்பெயரை சொல்லி வந்தோம் தூயவா. சொந்தமென வந்த குழைக்கோனின் பிள்ளைகள் நாங்கள், சொந்தமென வந்த குழையோனின் பிள்ளைகள் நாங்கள். மந்தமில்லா ஒரு வாழ்வு தந்துன மகிழ்ச்சியும் தந்தாய். மறைமூர்த்தி என் மனதில் குடிகொண்ட பின் குறையேதும் எனக்கில்லை என் சொந்தமே. கண்ணா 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 கண்ணா, திருப்பேரை வீற்றிருக்கும் மாயவா, உன் திருப்பெயரை சொல்லி வந்தோம் தூயவா. வாடும் மனதிற்கு தேடும் துணையென குழைக்காதன் வந்தான். வாடும் மனதிற்கு தேடும் துணையென குழைக்காதன் வந்தான். பாடும் மனதினை பார்வை கொண்டு அவன் பக்குவம் செய்தான். குழைக்காதன் என் மனதில் குடிகொண்ட பின் பிழைக்காதோ என் ஆன்மா பிறவி சுழலில். கண்ணா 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 கண்ணா, திருப்பேரை வீற்றிருக்கும் மாயவா.